ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இப்போ வந்து நாங்கள் ஒடிசாவுக்கு வந்து கிளம்பிட்டோம். காலையில் ஏழு மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின். இப்போ நாங்கள் சென்னைக்கு போகிறதுக்காண்டி தான் நைட்டே கிளம்பிட்டோம். ஒரு பத்து மணிக்கெலாம் வடலூரில் போய் பஸ் ஏறிடுவோம். இப்போ வீட்டில் கிளம்பிட்டு இருக்கோம். பார்க்கலாம், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேசலாம்.
இப்போ நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். எங்கள் அண்ணாவும் எங்களோட மாமாவும் தான் வந்து எங்களை பஸ் ஏற்றி விட்டு வந்தாங்க. பஸ் ஏற்றி விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ தான் போனாங்க. நாங்கள் வந்து பஸ்ஸில் பாதி தூரம் போயிட்டு இருக்கோம். ஒரு இடத்த ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்ப கூட்டமாக ஆயிடுச்சு. எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு தெரியுமா? நாங்கள் ஒரு வழியாக பஸ்ஸு விட்டு இறங்கி காலையில் ஒரு சென்னைக்கு வந்து நாங்கள் கரெக்டாக ரெண்டரை மணி போல் வந்துட்டோம். அதுக்கப்புறம் சென்னை சென்ட்ரு தான் எங்களுக்கு ட்ரெயின் ஏழு மணிக்கு. அதுக்காண்டி அங்கேயே உட்காந்து வெயிட் பண்ணி டிக்கெட் எடுத்துகிட்டு நல்லா தூக்கம், நல்லா தூங்கிட்டு இருந்தோமே. நல்லா தூங்கி முடிச்சு காலைல கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சரி வீடியோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். தூங்குறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நிறையா கூட்டமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சென்னை சென்டரில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். காலைல தான் நமக்கு ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் நான் வந்து ட்ரெயினில் வரக்குள்ளே எடுத்த வீடியோ. ரொம்ப கூட்டம் ட்ரெயினில் தெரியுமா, உட்காரக்கூட முடியல. ஏன்னா அர்ஜென்ட்டாக கிளம்பி வந்ததில் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோன்னா, கொஞ்ச நாள் ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு அங்கேயே வேலை பார்த்து அதுக்கப்புறமா வரலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் மாமியார் வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் தனியாக என்ன பண்ணுறது, இங்கே வேறு வேலை இருக்குது வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி அம்மாவும் சொன்னாங்க, சரி போய் பார்த்துட்டு பேசிட்டு என்னன்னு சொல்லிட்டு வாங்க ஒன் போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அர்ஜென்ட்டாக வந்ததால் ட்ரெயின்லாம் புக் பண்ண முடியல, அப்படியே லோக்கலில் தான் நாங்கள் வந்தோமே. பாருங்களேன், அந்த மலைலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. வரக்குள்ளே இதெல்லாம் நான் வீடியோ எடுத்தேன், ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது வந்து நான் எங்கே எடுத்தேன்னா ஆந்திரா பக்கத்தில் வந்து விச விசாகப்பட்டினம் அந்த ஊர் தாண்டின பிறகு சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே மலை சைடாக இருந்துச்சா. அதுக்கப்புறம் இந்த மலை எல்லாமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ட்ரெயின்லேருந்து உட்காந்து எடுத்தேன்னா கையுமே கொஞ்சம் எனக்கு ட்ரெயின் ரொம்ப இதாக கொஞ்சம் ஃபீ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. கை பிடிக்க முடியாதுல்ல அந்த சவுண்டு வரக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கிளியராகவும் கேமரா தெரியலன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் நேரில் உட்காந்து அந்த இடத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு ரசிச்சுட்டு வந்தப்போ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி காற்று வாங்கிக்கிட்டு. ஆனால் ட்ரெயினில் ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. உட்காரத்துக்குலாம் சீட்டு இருந்துச்சு, தூங்குறதுக்கும் சீட்டு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. இது வந்து காலையில் நாங்கள் பலேஸ்வர் ஸ்டேஷன்லேருந்து இறங்கிட்டோம். ஒரு ஆறரை மணிக்கெலாம் இறங்கிட்டோம். இறங்கி நடந்து வந்தப்போ எடுத்த வீடியோ. இப்போ இறங்கி அங்கேருந்து நடந்து வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்து உட்காந்துட்டு மூஞ்செல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. மூஞ்சி க்ளீன் பண்ணவே இல்லை, சும்மா தண்ணி மட்டும் போட்டு தான் கழுவிட்டு வந்தோமே. ஒன்றுமே சாப்பிடவே இல்லை. நாங்கள் வீட்டுக்கு போய் தான் அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். இது நம்ம ஊருக்கு போகிறதுக்காண்டி உதுடா பஸ்ஸில் தான் ஏறி உட்காந்துருக்கோமே. அதுக்கப்புறம் தான் போகணும். இந்த வீடியோ வந்து நான் பஸ்ஸில் வரக்குள்ளே எடுத்த வீடியோ தான் இது. அந்த சிலையை வந்துட்டு பக்கத்துலேயே மலை இருந்துச்சு, அதனால் பஸ்ஸுலேயே உட்காந்துக்கிட்டு எடுத்துகிட்டு வந்த வீடியோ. இது வந்து ஊர் வந்து நீலகிரின்னு சொல்லுவாங்க. அந்த மரம் நிறையா இருக்கும் அந்த சைடு, சூப்பராகவும் இருக்கும். இங்கே நான் போயிருக்கேன் முன்னாடி.
அந்த உட்காந்துட்டு வந்து ஹஸ்பண்ட் இந்த மலையும் அழகாக இருக்குது, இதையும் எடு அப்படின்னு சொன்னாருங்க. அதனால் நம்ம ஊருக்கு வந்தாலே வயல் தானே அதிகம், அதையுமே சேர்த்து ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு வந்தார். இது ஹஸ்பண்ட் எடுத்த வீடியோ, நான் எடுத்த வீடியோ இல்லை. பஸ்ஸை விட்டு உதுடாவில் இறங்கி ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். கரெக்டாக உதுடா நாங்கள் ஏறினது பஸ்ஸு எட்டு மணிக்கு, உதுடா வரத்துக்கு நாங்கள் கரெக்டாக பதினொன்றரை மணி பதினோரு மணி ஆயிடுச்சு.
அம்மா வந்து எனக்கு தமிழ்நாட்டிலேருந்து என்ன கொடுத்து விட்டான்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு இருக்குல்ல, குத்து விளக்கும் அப்புறம் அந்த பித்தளை விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது அது கூட கொஞ்சம் நெல் வச்சு எனக்கு கொடுத்து விட்டாங்க. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் அந்த வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அதனால் நம்ம எங்கள் வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு வரக்குள்ள சும்மா வரக்கூடாது அப்படின்ட்டு என்னோடய அத்தை என்னோடய அம்மா எல்லாமே சேர்ந்து எனக்கு எல்லாமே வச்சு கொடுத்து விட்டாங்க. அந்த குத்து விளக்கு பார்த்தீங்கல்ல, அது வந்து அந்த குத்து விளக்கு, கை விளக்கு, நிறைய பொருள் அம்மா எடுத்து வச்சாங்க. அம்மா ஹஸ்பண்டு தான் வேண்டாம், அது எப்படி எடுத்துகிட்டு போகிறது, நம்ம இன்னொரு டைம் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக ஒடிசாவுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மாமனாருக்கு வந்து மறுபடியும் உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு, ரொம்ப இதாகிட்டாரு. அப்புறம் வந்து இப்போ வந்து வயல் வேலை நடக்க போது அதுக்கு மாமியார் மட்டும் தனியாக வச்சு பார்த்துக்க முடியாது. மாமனாருக்கும் உடம்பு சரியில்லை. அப்புறம் ஏறு ஓட்டணும், டிராக்டர்லாம் ஏறு ஓட்டணும், அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட காசு வசதி இப்போ இல்லை. டிராக்டர் ஏறு ஓட்டினா எப்படியும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கே அறநூறுபா எழுநூறுபா வாங்கிப்பாங்க ஒரு வயலுக்கே. நம்மள்ட்ட வயல் இருக்கிறது ஒரு அஞ்சாறு வயல் இருக்குது, அதை பண்ணதான் முடிஞ்சிடும். ஏன்னா வீட்டில் தான் ஹஸ்பண்ட் கை வண்டி வச்சிருக்காருல்ல, கை வண்டி ஓட்டி எல்லாமே இது பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒடிசா கிளம்பி வந்தோம். வந்து இருந்துட்டு இதுக்கப்புறம் அம்மாவை அடிக்கடிக்கு போய் பார்த்துட்டு வரும், மூணு மாதத்துக்கு ஒன் டைம், நாலு மாதத்துக்கு ஒன் டைம் போய் போய் பார்த்துட்டு வரணும். அந்த மாதிரி தான் இருக்க போகிறேன். என் அம்மாவும் தனியாக விடக்கூடாது, அதில் இருக்கிறது அம்மா மட்டும்தான். அம்மாவை நாங்கள் நல்லா பார்த்துக்கணும்ல. அம்மா நான் ட்ரெயினில் உட்காந்து வீட்டுக்கு வர வரைக்கும் சும்மா சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. எங்கே இருக்கீங்க, போயிட்டீங்களா போயிட்டீங்களா, பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து நான் அம்மா கிட்ட வீடியோ கால் பண்ணி பேசின அப்புறம் தான் அம்மாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்துச்சு. இந்த குத்து விளக்கு தான் அம்மா கொடுத்து விட்ட குத்து விளக்கு, ரெண்டு குத்து விளக்கு, இவ்வளோ ஹைட்டு தான் குத்து விளக்கு ரெண்டு. அதுக்கப்புறம் இதான் கை விளக்குன்னு சொன்னால, அந்த கை விளக்கு தான் கொடுத்து விட்டாங்க அம்மா ரெண்டுத்தையும். இந்த கூடை வச்சு இது கீழே வந்து அரிசி வச்சு கையில் ரெண்டு பேர் கையிலையும் கொடுத்தாங்க, வெத்தலை பாக்கோட வச்சு. நல்லா இருக்கா?
நான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து வரல, சித்தப்பா வீட்டிலேருந்து தான் வந்தோன்னு சொல்லியிருந்தோமே. சித்தப்பா வந்து எப்படி சித்தப்பானா, என்னோடய அப்பா, எங்கள் அப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. ஆனால் சித்தப்பா வந்து சின்ன வயசுல இங்கேயே வளர்ந்துட்டாரு. அதனால் சித்தப்பா இங்கே இந்த ஊரில் தான் இருப்பார். அங்கே நம்ம ஊருக்கு வருவார் போவார், அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அண்ணாலாம் பேசி என்னோடய ஹஸ்பண்ட் நல்லாவே பேசினாங்க. அண்ணாலாம் நல்லா பேசி அதுக்கப்புறம் அமுச்சு விட்டாங்க. சித்தப்பா சொன்னாங்க, பார்த்து பத்திரமா போங்க, போயிட்டு கால் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, என்னோடய ஹஸ்பண்டு எல்லாமே பேசினாங்க, பாப்பா பத்திரமா பார்த்துக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஹஸ்பண்டு சொன்னார், நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அத்தைலாம் அழுது, அதை போகாத, ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போகலாம், ரெண்டு மூணு மாதம். அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, பரவாயில்ல போயிட்டு வருதும், அவங்க வீட்லேயும் அதையும் பார்க்கணும்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கிளம்பி வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.